இருபத்தஞ்சு சதவீத வாக்காளர்களுடைய பட்டியல் காணாமல் போகிறது என்று ஒன்று சொன்னார். இன்னொன்னு, எதற்காக அவர்கள் நீக்குகிறார்கள்? அவருடைய நோக்கம் என்னன்னா, மைனாரிட்டி ஓட்டை காலி பண்ணிரு, Muslim கிறிஸ்டினுக்கு வாக்கே இருக்கக்கூடாது. அப்ப Thirumavalavan தெளிவா சொல்றாரு, இது இந்து ராஷ்டிரமாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்கள் என்று சொன்னா, மைனாரிட்டிஸ் இருக்கிறான், கம்யூனிஸ்டுகள் இருக்கிறான், அம்பேத்கரிஸ்டுகள் இருக்கிறான், திராவிட இயக்கத்துக்காரன் பெரியாரிஸ்ட் இருக்கான். இந்த நாலு சக்திகள் தான் தடையா இருக்கான். வீட்டை விட்டு குத்த வச்ச வீட்டை விட்டு வெளியவே வராம இருக்கிற விஜய், கள அரசியலுக்கே வராத விஜய், எஸ்ஐஆர் நானும் எதுக்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்து கிடக்காரு பனையூர் பங்களால. இங்க வாக்காளர்கள் தான் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை மாற்றி வாக்காளர்களை நாங்க தேர்ந்தெடுக்கிறோம்டா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வந்து அங்கங்கே நடந்துட்டு இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan அவர்கள் வந்து சொல்லும் பொழுது இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி தகர மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
Thirumavalavan அவர்கள் வந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிற போது இரண்டு அதிர்ச்சிகரமான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். ஒன்று வந்து நீங்க குறிப்பிட்ட இருபத்தஞ்சு சதவீத வாக்காளர்களுடைய பட்டியல் காணாமல் போகிறது என்று ஒன்று சொன்னார். இன்னொன்று, எதற்காக அவர்கள் நீக்குகிறார்கள்? அவர்களுக்கு ஒரு தொலைநோக்கு திட்டம் இருக்கிறது, ஒரு மாஸ்டர் பிளான் அவர்களிடத்தில் இருக்கிறது. அது என்னன்னா, பாஜகவிற்கு நிரந்தரமாக வாக்களிக்காதவர்கள் யார், அதிலே முதன்மையாக இருக்கிறவர்கள் யார் என்று சொன்னால் சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதே போல இடதுசாரி தத்துவங்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் வாக்களிக்க மாட்டார்கள். அதே போல திராவிட இயக்கத்தின் மீது பற்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், பெரியாரை நேசிக்கிறவர்கள், பெரியாரிஸ்டுகள், திமுகவினுடைய கோட்பாட்டை பின்பற்றுகிறவர்கள், நேசிக்கிறவர்கள், திராவிட இயக்கத்தை நேசிக்கிறவர்கள் வாக்களிக்க. அப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, மைனாரிட்டி ஓட்டை காலி பண்ணிரு, Muslim கிறிஸ்டினுக்கு வாக்கே இருக்கக்கூடாது. இந்த வாக்குரிமையை பறித்து விடுவதன் வழியாக அவர்களினுடைய குடியுரிமையும் சேர்த்து ரத்து செய்வதற்கான வாய்ப்பு. ஒரு கல்லிலே இரண்டு மாங்காய். அது இன்னும் Thirumavalavan தெளிவா சொல்றாரு, ஒரு கல்லிலே இரண்டு மாங்காய் இல்ல, பல மாங்காய் அடிக்கிறதுக்கு பிளான் வச்சிருக்காங்க. அவர்களுக்கு இந்து ராஷ்டிராவாக உருவாவதற்கு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்திலே இஸ்லாமிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை என்ன? பாஜக சார்ந்தவர்கள் யாரையுமே இஸ்லாமியர்களை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாக்கவே இல்லை. இஸ்லாமியர்கள் யாரையுமே வேட்பாளராக நிறுத்துவது கிடையாது. நீ வேட்பாளராக நிப்பாட்டா தானே எம்பியாவ, எம்பியானா தானே மந்திரி கேப்ப.
உனக்கு நான் வந்து கட்சியில வந்து நீ தேர்தலில் நிற்பதற்கு சீட்டே கொடுக்க மாட்டேன். அப்ப பல இடங்களிலே சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே கூட அர்ஜுன் சம்பத் சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரே ஒரு இஸ்லாமியர் தான் போட்டியிடுகிறாரு, அவரும் முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ்கனி. அதன் மூலமாக நாங்கள் வந்து நாடாளுமன்றத்திற்கு வந்து இஸ்லாமியர்களே போட்டியிட முடியாத சூழலை உருவாக்குவதன் மூலமாக கொள்கை ரீதியாக நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், எங்களுடைய அஜெண்டா வெற்றி பெற்று விட்டது என்றே பேசினார் அவர். சென்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தலில் பேசினார். அப்ப இஸ்லாமியர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடாது, மத்திய சிறுபான்மை நலன் சார்ந்த அமைச்சருக்கு கூட இஸ்லாமியர் அல்லாதவர் தான் அமைச்சராக இருக்கணும், வக்போர்டுக்கு இஸ்லாமியர் அல்லாதவர் தான் அமைச்சராக இருக்க வேண்டும் என்கிற போக்கு இருக்கிறது. இங்கே ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல வக்பு வாரியத்திற்கு யார் வந்து அமைச்சராக இருந்தா தெரியுமா? வாத்து நடராஜன் ஒருத்தர் இருந்தார். இங்கே இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு பாயை கொண்டு போய் அமைச்சராக போடுவாங்களா? இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக பி கே சேகர் பாபுங்கிறவர் இருக்காரு. அதுக்கு பதிலாக இஸ்லாமியர்கள் யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக போட்டால் ஒப்புக்கொள்வார்களாமல்ல? அது மிகப்பெரிய மத துவேஷமாக மாறிடும். கோவில் ஓரமாக கடை நடத்துவதற்கு கூட அனுமதிக்க கூடாது என்று இந்து முன்னணி போன்ற சக்திகள் சொல்லுகிறார்கள். இந்துத்துவ சக்திகள் சொல்றாங்க. இந்து கடையிலே இந்து பொருளை வாங்குங்கிறான். உலகத்துல இந்து பொருள்னு ஒரு பொருள் இருக்கா? இந்து உப்புன்னு ஒன்று இருக்கு. அதை தவிர்த்துட்டு உண்மையிலேயே வேற ஏதாவது இருக்கா? அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. பெட்ரோல் வந்து இந்து பொருளா? அதை போடாமல் வேணாவது பென்ஸ்காரை ஓட்ட முடியுமா? ஆடிக்காரை ஓட்ட முடியுமா? இப்போ பிரதமர் வண்டி நகருமா? ஜனாதிபதி வண்டி நகருமா? எங்கேயுமே இந்து முன்னணி கூட்டத்துக்கு போகணும்னா அரேபியக்காரனுடைய பெட்ரோலை போட்டு தான் போக முடியும். அந்த காரை கண்டுபிடிச்சவன் ஜப்பான்காரன். பென்ஸ் கார் எல்லா காருமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக ஓடுற காரை பூராமே ஜப்பான்காரன் கண்டுபிடிச்சிருக்கான். ஹுண்டாய் காரை கொரியாக்காரன் கண்டுபிடிச்சிருக்கான். நம்ம கண்டுபிடிச்சதெல்லாம் மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டியில் போக முடியுமா? இந்தியா முழுக்க பிரதமர் மாட்டு வண்டியில் போகிறாரு, கூட அமித்ஷா தான் மாடு ஓட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? நடைமுறைக்கு இதெல்லாம் சாத்தியமா? அப்ப திருமாவளவன் தெளிவா சொல்றாரு, இது இந்து ராஷ்டிரமாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்கள் என்று சொன்னா, மைனாரிட்டிஸ் இருக்கிறான், கம்யூனிஸ்டுகள் இருக்கிறான், அம்பேத்கரிஸ்டுகள் இருக்கிறான், திராவிட இயக்கத்துக்காரன் பெரியாரிஸ்ட் இருக்கான். இந்த நாலு சக்திகள் தான் தடையா இருக்கான். இப்ப இந்தியாவை ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இந்துத்துவ சக்திகளினுடைய வலைக்குள் விழுந்து விட்டது. கேரளா வந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி நடத்துகிறது. பினராயி விஜயன் வந்து அந்த மாநிலத்தின் முதல்வராக இருக்கார். தெலுங்கானாவிலே காங்கிரஸ் ஆளுகிறது, ஆந்திராவிலே காங்கிரஸ் ஆளுகிறது, கர்நாடகாவிலே காங்கிரஸ் ஆளுகிறது. ஆந்திராவில் கிடையாது, சாரி.
கர்நாடகாவிலே காங்கிரஸ் ஆளுகிறது, தெலுங்கானாவிலே காங்கிரஸ் ஆளுகிறது, மேற்கு வங்காளத்திலே மம்தா பானர்ஜி ஆட்சி நடக்கிறது. இவர்கள் மட்டும்தான் பாஜகவினுடைய துணை இல்லாமல், பாஜகவினுடைய தயவு இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தை மாநிலங்களில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கெல்லாம் வாக்குரிமையை பறித்து விட்டால் தாங்கள் நினைக்கிற அரசாங்கத்தை உருவாக்கிவிட முடியும் என்று இவர்கள் கணக்கு போடுறாங்க. அதனுடைய ஒரு பகுதி தான் இது. குடியுரிமையை பறிப்பதற்கான சதி திட்டம் தான். தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை காணாம் என்று சொல்வது சாதாரணமாக கடந்து போகிற செய்தி அல்ல. ஏன்னா சென்ற முறை நடந்த சட்டப்பேரவை தேர்தலிலே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடைப்பட்ட வாக்கு வங்கி என்பது வெறும் மூன்று சதவீதம், பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் தான். இருபத்தஞ்சு சதவீதம் என்று சொல்லுகிற போது இந்த அரசாங்கத்தை அவர்கள் வந்து வீழ்த்தி விடுவதற்கான ஒரு சதி திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். அவன் என்ன பண்ணுவான் கடைசியா, திடீர்னு வந்து விஜய்க்கு இருபது சதவீத வாக்கு வந்துருச்சு, அதனால திமுகவுடைய வாக்கு சதவீதம் சரிஞ்சிருச்சுன்னு ஒரு போலி கணக்கை காட்டுறதுக்கு வீட்டை விட்டு குத்த வச்ச வீட்டை விட்டு வெளியவே வராம இருக்கிற விஜய், கள அரசியலுக்கே வராத விஜய் எஸ்ஐஆர் நானும் எதுக்குறேன்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்து கிடக்காரு பனையூர் பங்களால. பகல் பூரா ஜரக்க போடுறது, நைட்டானா என்ன போடுறான்னு தெரியல. மொத்தத்துல விஜய் அரசியல் செயல்பாடற்றவராக இருக்கார். திமுகவை போல நானும் கருத்து சொல்றேன்னு திமுக சொல்லுகிற கருத்தை பூரா சொல்றானே தவிர கள அரசியலிலே தவெக கிடையாது. வீட்டுக்கு வீடு வந்து விண்ணப்ப படிவத்தை கொடுத்து எஸ்ஐஆர்ல ஃபார்ம் ஃபுல்லப் பண்ண சொல்லி சொல்றான். கடுமையான கனமழை காலம், பல இடங்களிலே மழை பெய்து பொழிந்து கொண்டிருக்கிறது. அரசு அலுவலர்கள் வந்து மழைக்காலங்களிலே முக்கியமான பணிகளுக்கு, பேரிடர் பணிகளுக்கு அனுப்பப்படுவார்கள். குறைந்த காலகட்டத்திற்குள்ளே அவசர அவசரமாக இந்த விண்ணப்பங்களை வழங்கி அதை திரும்ப பெற்று ஒரு மாத காலத்திற்குள்ளேயே வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்வது என்று அவசர அவசரமாக செய்வதன் மூலமாக பல பேருடைய பெயர்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பாக இதை மாற்றுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டைத்தான் Thirumavalavan தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நம்மளுடைய வாக்காளர் உரிமை மட்டுமல்ல, நாம் வசிக்கிற குடியுரிமையும் சேர்த்து பறிபோய்விடும் என்கிற அச்சுறுத்தல் முதற்கட்டமாக சிறுபான்மை மக்களுக்கு இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களிலே எதிர்கட்சிக்காரன் அத்தனை பேருக்குமே இருக்கிறது என்கிற அபாயத்தை Thirumavalavan எச்சரிக்கை மணி அடித்தது போல பேசியிருக்கிறார்.
என்ஆர்சி சிஏஏ போல இதையும் நாங்க எதிர்த்து நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க கூட்டத்துல பேசும்போது. அது எப்படி சாத்தியப்படும்? ஏன்னா வந்து இது தேர்தல் ஆணையம் வந்து செய்யக்கூடிய ஒரு வேலை, அதை நம்ம தடுத்தோம் அப்படின்னா கூட அது தடுத்தாலும் அது நடந்துட்டே தானே இருக்கும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதாவது எல்லா காலத்திலையுமே மக்கள் விரோத சட்டங்கள், கருப்பு சட்டங்கள்லாம் அரசு அலுவலர்களோ காவல்துறையோ நீதிமன்றமோ சேர்ந்து தான் நடத்தியிருக்கிறது. சட்ட மறுப்பு இயக்கம் என்று பல இயக்கங்களை வந்து காந்தியடிகள் காலத்தில் வந்து நடத்தியிருக்காங்க.
இந்தியை திணிப்பது, மூன்றாவது மொழியாக இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வது சட்டப்பூர்வமாகத்தானே எல்லாமே உத்தரவு பிறப்பித்தார்கள். சட்ட நகலை தீ வைத்து எரித்து தானே திமுக வந்து வென்று காட்டியது. அதனால சட்டத்திற்கு பயந்து, போலீஸ்காரனுக்கு பயந்து, நீதிமன்றத்திற்கு பயந்து கொண்டெல்லாம் மக்களுக்காக போராடுகிறவன் சிந்திக்க முடியாது. சிறைச்சாலையை நிரப்புகிற போராட்டத்தை நடத்தி பல இயக்கங்கள் வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதனால ஒரு சிலரைத்தான் அவர்களால் வேட்டையாட முடியும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த காலகட்டங்களிலே நூற்றுக்கணக்கான மாணவர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு ஆளான போது மத்திய அரசாங்கம் சொன்ன ரிப்போர்ட் என்ன தெரியுமா? இராணுவத்தை கொண்டு வந்து நிறுத்தினால் கூட தமிழ்நாட்டிலே இந்தியை திணிக்க முடியாது. மக்கள் தான் மிகப்பெரிய சக்தி. இராணுவத்தை விட, காவல்துறையை விட, நீங்கள் இயற்றுகிற சட்டங்களை விட, எல்லாவற்றையும் விட மக்கள் தான் மிகப்பெரிய சக்தி. மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். அது மாதிரி மக்கள் தீர்ப்புக்கு முன்னால் எந்த சட்டமும் எடுபடாது. இதை விட பெரிய கருப்பு சட்டங்கள், தடா சட்டம், புடா சட்டம்லாம் வந்தது. இதை விட கடுமையான நெருக்கடிகள் எல்லாம் எமர்ஜென்சி காலத்திலே, அவசர நிலை பிரகடனத்திலே வந்தது. அதையெல்லாம் எதிர்த்து ஜனநாயகம் தான் வென்றிருக்கிறதே தவிர சர்வாதிகாரம் வெல்லவில்லை. எனவே மோடியினுடைய அடித்தளமாக இருப்பது இந்த SIR தான். பாஜகவின் அடித்தளமாக இருப்பது இந்த தேர்தல் திருட்டு முறைதான். வாக்காளர்களை திருடுவது. நீ வாக்காளர்கள் தான் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை மாற்றி வாக்காளர்களை நாங்க தேர்ந்தெடுக்கிறோம்டா, யார் ஓட்டு போடணும் யார் ஓட்டு போடக்கூடாதுன்னு நாங்க தேர்ந்தெடுக்கிறோம் என்று தேர்ந்தெடுப்பதன் மூலமாக சிறுபான்மை மக்களை, அரசியல்படுத்தப்பட்ட மக்களை, போராடுகிற மக்களை அரசியல் அற்றவர்களாக, வாக்குரிமையற்றவர்களாக மாற்றுவதன் மூலமாக ஒட்டுமொத்த இந்து ராஷ்டிராவினுடைய கனவை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள். அதற்கு நாம் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் Thirumavalavan வேண்டுகோள் வைத்திருக்கிறான்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.